நம்ம தோட்டத்தில் ரெண்டு மாதம் முன்னாடி மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து மாங்காய் இஞ்சி ரெண்டுமே வச்சுருந்தோம். வச்ச ஸ்டார்டிங்கில் எந்த ஒரு க்ரோத்துமே இல்லை. நானும் நினச்சேன் இது எல்லாமே அழுகி போயிடுச்சு போல், வளராது அப்படின்னு நினச்சேன். கிட்டத்தட்ட டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக வந்துட்டு வச்ச இடத்துலேருந்து இஞ்சி, அதுக்கப்புறம் மஞ்சள், இஞ்சினா மாங்காய் இஞ்சி ரெண்டுமே வந்துட்டு முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்த்தப்போ அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். அதை உடனே உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நட்டு வச்ச மஞ்சளும் மாங்காய் இஞ்சியும் வளரலன்றதுக்காக இந்த தடவை ஊருக்கு போயிட்டு வரும்போது மறுபடியும் முளைச்ச மஞ்சளும் மாங்காய் இஞ்சி ரெண்டுமே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஆனால் இங்கே வந்துட்டு இது ஆல்ரெடி வளர்ந்துருக்கு. இருந்தாலும் நம்ம இருக்கிற ஸ்பேஸில் எடுத்துகிட்டு வந்தது எல்லாமே வைக்கலாம். இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக வந்துட்டு இப்போ தான் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. மழை பெய்ததுக்கப்புறம் நல்ல ஒரு க்ரோத் இருக்குது கார்டனில். முழு வீடியோவும் வந்து சேனலுக்குள்ளே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், புதுசாக வந்துட்டு இப்போ தான் முளைச்சிட்ருக்கு. நிறைய இடத்துல வச்சுருக்கோம். இப்போதைக்கு ஒரு ஆறு ஏழு இடத்துல வந்துட்டு வளர்ந்துருக்கு. மஞ்சள் ஆகட்டும் மாங்காய் இஞ்சி இது ரெண்டுமே நான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். அது இல்லாமல் கார்டனில் நிறைய புதுசு புதுசாக நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்ந்துட்டுருக்கு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி கார்டன் வந்து ரொம்ப க்ரீனிஷாக மாறிட்டு வருது. அது எல்லாமே ஒரு சில வீடியோஸில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் வரப்போகிற வீடியோஸில் நிறைய யூனிக்கான பிளான்ஸ் எல்லாம் நான் காட்ட போகிறேன். அது எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன்.